சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் உள்ள அன்னை தெரசா மகளிர் வளாகத்தில் தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனத்தின் சார்பில் மகளிர் சுய உதவி குழுக்களால் தயாரிக்கப்பட்ட பொருட்களை காட்சிப்படுத்தும் மதி கண்காட்சி இன்று துவங்கியுள்ளது. சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் அன்னை தெரசா மகளிர் வளாகத்தில் தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனத்தின் சார்பில் மகளிர் சுய உதவி குழுக்களால் தயாரிக்கப்பட்ட பொருட்களை காட்சிப்படுத்தும் மதி கண்காட்சி தொடங்கியுள்ளது. ஜனவரி நான்காம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட பதினெட்டு நாட்கள் இந்த கண்காட்சி நடைபெறும். இதில் எழுபத்தி இரண்டு சுய உதவி குழுக்களை கொண்டு ஐம்பது கடைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. கைவினைப் பொருட்கள், குறிப்பாக பருத்தி ஆடைகள், மூலிகை பவுடர்கள், நவதானியங்கள், மண்ணால் செய்யப்பட்ட கைவினைப் பொருட்கள் உள்ளிட்டவை இதில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன.
என்னால் தொழில் முனைவோராக ஆக முடியுன்ற ஒரு ஆதங்கத்தில் இங்கே வந்திருக்கிறேன். நான் இங்கே எப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்கும் போது தான் மகளிர் குழுவில் நிறைய திட்டங்கள் இருக்குது, அதன் மூலமாக நீங்கள் வந்து பண்ண ஆரம்பிங்க.
தொடங்கிய முதல் நாளில் வியாபாரம் நல்ல முறையில் நடைபெற்றிருப்பதாக மகளிர் சுய உதவி குழுக்களைச் சார்ந்த பெண்கள் தெரிவித்துள்ளார்கள்.
இதில் எந்த செராமிக்கும் கிடையாது. இது ஒரிஜினல், எங்கள் ஊரில் கிடைக்கக்கூடிய ஒரிஜினல் களிமண் தான் அதில் பண்ணுறாங்க. அந்த ஊரே வந்து ஒரு குலத்தொழில் மாதிரி பண்ணுறாங்க. அதுலேருந்து அவங்களுக்கு வந்து இப்போ நாங்கள் இதை டிஸ்பிளே பண்ணதுக்கு எங்கள் குழுவிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
மகளிர் சுய உதவி குழுவினர் பொருளாதாரத்தில் அடுத்த நிலைக்கு உயர்வதற்கு இதுபோன்ற கண்காட்சிகள் அமைப்பது அவசியம் என்றும் அவர்கள் கூறியுள்ளனர்.
எக்ஸிபிஷன் போட்டிருக்கிறாங்க, கவர்மெண்ட் போட்டிருக்குன்னு கேள்விப்பட்டோம். சரி வந்து பார்க்கலாம்னு பார்த்தேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. எல்லாமே ரொம்ப ரேட்டு கம்மியாக இருக்குது. ஹோம்மேடு ப்ராடக்ட்ஸு, ப்ரொவிஷன்ஸு எல்லாமே நல்லா இருந்தது. ஒரு ஐடியாவோட வரல, ஆனால் ரொம்ப ரீசனபிளாக இருந்தது. ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இன்னொரு டைம் வரலான்னு யோசிச்சுட்ருக்குறோம்.
விற்பனைக்காக ஒரு கோடி ரூபாய்க்கும் மேற்பட்ட பொருட்கள் சுய உதவி குழுக்களைச் சேர்ந்த சகோதரிகள் மூலம் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இங்கு தரத்துடன் விலையும் குறைவாக இருப்பதாக பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர்.
தற்போது மகளிர் சுய உதவி குழுக்களால் தயாரிக்கப்பட்ட பொருட்களை க கண்காட்சி மூலம் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் சார்பில் தமிழ்நாடு முழுவதும் இருக்கும் மகளிர் சுய உதவி குழுக்களால் தயாரிக்கப்பட்ட பொருட்களை ஒரு இடத்தில் காட்சிப்படுத்துவதற்காக இந்த கண்காட்சியானது இன்று துவங்கி அடுத்த மாதம் ஜனவரி நான்காம் தேதி வரை நடைபெறும் எனவும், இது காலை பத்து மணி முதல் இரவு எட்டு மணி வரை நடைபெறும் எனவும், இதில் நாற்பத்தி ஆறு ஸ்டால்கள் அமைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக உணவு தானிய பொருட்கள், கைவினைப் பொருட்கள், சேலைகள். டிடி தமிழ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சூர்யாவுடன் செய்தியாளர் கௌதம்.